C R P F பணிபுரியும் Vellore பெண் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருந்து கதறி அழுத video வெளியிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Vellore மாவட்டம் காட்பாடி அருகே Narayanapuram பகுதியைச் சேர்ந்த Kalavathi ஜம்மு காஷ்மீரில் C R P F வீராங்கனையாக பணியாற்றி வருகிறார். இவரது வீட்டில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மர்ம நபர்கள் இருபத்தி இரண்டு சவரன் நகை மற்றும் ஐம்பதாயிரம் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து Kalavathi யின் குடும்பத்தார் பொன்னை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பொன்னை போலீசார் காலம் தாழ்த்தி ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி FIR போட்டுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதன் பின்பும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி ஜம்மு காஷ்மீர் ராபன் பகுதியில் நாட்டின் எல்லையில் இருந்து C R P F வீராங்கனை Kalavathi கண்ணீர் மல்க video ஒன்றை வெளியிட்டு தனது வேதனையை வெளிப்படுத்தியுள்ளார்.
என் பேரு Kalavathi. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. அஞ்சரை மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. பன்னெண்டரை மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. FIR காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் FIR காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸ் எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
தன்னுடைய திருமணத்திற்கு வைத்திருந்த நகைகளை மர்ம நபர்கள் வீடு புகுந்து கொள்ளையடித்த சம்பவத்தில் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அவர் கதறி அழுத video வெளியிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் இரண்டாவது திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த நகை கொள்ளையடிக்கப்பட்டதால் வேதனையுடன் கதறி அழும் video வெளியிட்டுள்ளார். மேலும் நாட்டின் பாதுகாப்பிற்காக எல்லையில் இருந்து பாடுபடும் ஒரு வீராங்கனை கதறி அழுது video வெளியிட்டிருப்பது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது.